தேங்க்யூ மேடம் ராக்கெட் லான்ச்சில் இருந்து ஆடியோ லான்ச் வரைக்கும் மக்கள்கிட்ட வெற்றிகரமாக கொண்டு சேர்க்கிற அன்பான பத்திரிகை அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள் தேங்க்யூ பேபி அண்ட் பேபி ரொம்ப ஒரு ஜாலியான ஒரு ஃபேமிலி மூவி சூப்பராக வந்திருக்க படம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த படத்தில் நானும் நடிச்சிருக்கிறதுல கண்ணுக்கு மொயழகு இந்த படத்துக்கு அண்ணன் ஜெயகு புதுசாக வாங்கின ஸ்மார்ட் போர்ட் மாதிரி எப்பயுமே ஸ்மார்ட்டாவே இருப்பார் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு ஜாலியாக இருந்தார் அவங்க நடித்ததில் எங்கேயும் புது படத்தில் நடித்தான் அவர் கூட அதுக்கப்புறம் இந்த படத்தில் அவர் கூட சேர்ந்து நடிகிறது ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி அடுத்து நம்ம யோகி பாபு அவர் வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கில் மகேஷ் பாபுனா தமிழில் யோகி பாபு அவர் வந்து அவர் மாசாக ஆக்ஷனை மாசாக பண்ணுவார் ரியாக்சனை தமாசா பண்ணுவார் அந்த மாதிரி பர்ஃபார்மரு அதுவும் இல்லாமல் அண்ணன் மகா நடிகன் சத்யராஜ் சார் அவரோட ஃபேவரட் நான் ரொம்ப அவரோட ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்து அப்படியே வியப்பாருக்கும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணி போய் எப்படி அவர் பண்ணார் ஒரு மூணு கேரக்டர் பண்ணுவார் உத்தியாசமாக அந்த மாதிரி ஒரே தனமாக பண்ணுவார் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் எப்படி எல்லா சரக்கும் கிடைக்குமோ அது மாதிரி அவர்கிட்ட எல்லா இல்லை இல்லை எல்லா பொருளும் அப்படி சொல்லி எப்படி சொல்கிறேன்னா எல்லா கேரக்டரும் ஒரு ஹீரோன்னா ஹீரோ வில்லன்னா வில்ல ஒரு அப்பா கேரக்டர் ஒரு அண்ணன் கேட்டு ஒரு மாமனார் கேட்டுட்டு ஒரு அப்பாக்கு குழந்தையாகவே நடிப்பார் சில சமயத்தில் குழந்தையாவே நடிப்பார் அந்த மாதிரி ஒரு ஃப்ரீ ஆக்டர் வரு அவர் கூட நடிச்சது தான் ரொம்ப எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம் ரொம்ப மகிழ்ச்சியானது அப்புறம் விமான சார் மியூசிக்கு சூப்பராக இருக்கும் இப்போ சில பேர்லாம் பாட்டு கேட்டால் கேட்டுக்கிட்டே இருப்போம் ஆனால் சாரோட பாட்டு போட்டால் நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம் அந்தளவுக்கு வேற லவ்ல கலக்குவார் இப்போ மதம் தான் அந்த மண் வாசனை வரும் சாரோட மியூசிக் வந்து அதில் மண் வாசனை கிடைக்கும் நமக்கு அந்த ஒரு மண் வாசனையோட மியூசிக் கலைக்கு இந்த படத்துல டைரக்டர் பிரதாப் சாரு அரடா உண்மையிலே எல்லாருமே ஒரு குழந்தை மாதிரியே வேலை வாங்கினாரு அந்த படத்துக்கு ஏற்ற மாதிரியே ஆக்சுவலி பிரதாப் சார் வந்து இந்த டைட்டில் எதுவும் சேர்த்து தெரியல கதைக்காக ஒரு இல்லை கதாநாயகிக்காக ஒரு சேர்த்து இல்ல ஏன்னா கதநாயகியா கொஞ்சம் குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க பிரகியா ஸோ அது இல்லாமல் தாய் சந்தா நிறைய ஆர்டிஸ்ட் மேடம் கீர்த்தனா மேடம் வந்து எக்கச்சக்கமான நடிகர்கள் எனக்கு எல்லாமே பயன ஆர்டிஸ்ட் சிங்கமொழி அண்ணன் இளவரசர் அப்புறம் நம்ம ராஜே மொத்த ராஜேந்திரன் சார் அதான் நான் சொல்றது ஸ்ரீமன் சாரு ராமர் நிறைய ஆக்டர் இருக்காங்க ஃபேவரட் ஆக்ட்ரஸு இதில் மோட்டராஜன் சார் கூட எனக்கு காம்பினேஷன் எப்படி புதுசாக வாங்கின செல்லுக்கு லாம்பினேஷன் பண்ணுறோமோ அது மாதிரி அவரோட காம்பினேஷன் எனக்கும் ரொம்ப செட் ஆயிருக்கு டிவி டெட்டன்ஸ் பாரிஷராஜ்லாம் அவரோட காம்பினேஷன் நல்லாவே போயிருக்கோம் ஸோ இந்த படத்துலேயும் அப்படியே கார்டியன் நல்லா தொடர்ந்து இந்த படத்துலேயும் எனக்கும் மொட்டராஜன் காம்பினேஷன் ரொம்ப ஜாலியாக வந்திருக்கு ஒரு ஜாலியாக அப்புறம் லதீப் பேச எல்லாமே படத்தில் வந்து கேமராமேன் சார் சரி டான்ஸ் மாஸ்டர் சார் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே அவங்களோட உழைப்பு வந்து ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க எடிட்டர் வந்து எல்லாேருமே ப்ரொடியூசர் சார் வந்து நான் சீரியஸாக பேசுகிறேன் பார்த்தா அவரே வந்து அடியாச்சு காமெடி கலக்கிட்டு இருக்காரு அப்படி அவரே ஒரு காமெடி பண்ண டேரக்ஷன் பண்ணலாம் அவங்களுக்கு அந்த மாதிரி சூப்பராக போயிருக்காரு யுவராஜ் சார் பேப்ரிக் சாய் மேம் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க ஸோ ஒரு ஜாலியான ஒரு குடும்பத்தோடு வந்து பார்க்குற படம் ஒரு பேபியோட வந்து ஹாப்பியாக பார்க்குற படம் ஸோ உங்கள் பேபியெல்லாம் கூப்பிட்டு வந்துருங்க குழந்தைய சொல்கிறேன் நான் வந்து ஜால சந்தோஷமா படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ